ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி ஸ்ரீ கோட்டை வாராஹி நமோஸ்துதே. ஓம் ஷாமளாயை வித்மஹே ஹலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராஹி பிரச்சோதயாத். ஜெய் வராகி. ஜெகன்மாதா அனைவருக்கும் எந்த நேரத்திலும் எழுந்தருளி நம்முடைய துன்பங்களையும் துயரங்களையும் எண்ணிலடங்கா கஷ்டங்களையும் தாங்குவதற்கான மனத்திறனை கொடுக்கக்கூடிய தேவதையாம் அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய பெருமை சொல்லவும் பெரிதே. அப்படி இருக்கையில் இந்த கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பலவிதமான துன்பங்கள், பலவிதமான கஷ்டங்கள், எதிர்பாராத இன்னல்கள், எப்படி இதுலேருந்து மேலே போகிறோன்னு தெரியாமல் ஒரு மனத்தில் ஒரு பேர் இடிமாறி இருக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் சந்திக்கக்கூடிய பக்தர்களுக்கு எப்பொழுதும் நம்மை காக்கின்ற தேவதையாக இருக்கக்கூடிய அன்னை ஸ்ரீ கோட்டை வாராகினுடைய வழிபாட்டை செய்வதன் மூலம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட பலவிதமான கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டு, நமக்கு நிறைய கஷ்டம் இருக்கும், கடன் இருக்கும், வீடு வாங்கணும், வாடகை கொடுத்து முடியல, பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி நல்லா வரணும், உத்தியோகத்தில் நிம்மதி இல்லை, குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, கடன் பாட்டுக்கு ஏறிக்கிட்டே போதை கண்டி வட்டி கட்டியே மாள முடியல, இப்படி நிறைய பேர் நம்முடைய புலம்பலை வச்சிருக்கிறோம். அந்த புலம்பல்லிருந்து வெளிவரணும், அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் தன்னம்பிக்கையும் தைரியமும் நமக்கு கிடைக்கணும். அதை விட முக்கியமானது, நாம் என்ன விதமான கர்மாவை அனுபவித்து கொண்டிருக்கிறோமோ அதை எளிமையான முறையில் அனுபவித்து அந்த கர்மாவிலிருந்து விடுபட்டு இந்த பிறவினுடைய பெரும் பயனை அடைய வேண்டும். அதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். அப்படி ஒரு நோக்கத்தை நாம் சரியான முறையில் சரியான குருவினுடைய பாதையில் நாம் பயணிக்கும் பொழுது எல்லாவித துன்பங்களும் சூரியனை கண்ட பனி போல விலகும் என்றால் அது மிகையல்ல. அன்னை கோட்டை வாராகியினுடைய ஆலயத்திற்கு வந்து அவளுடைய சன்னிதானத்திலே உங்களுடைய விண்ணப்பத்தை வைத்து வாழ்வில் பேறு பெற வேண்டுமென வாழ்த்தி மகிழ்கிறேன்.